ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 18/8/2024 Kerala lottery guessing numbers பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி சண்டே. சண்டேல வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயா லாட்டரியில் ஏகே 665வது குழுக்கள் நண்பர்களே. நம்ம இந்த 665வது குழுக்களில் என்ன நம்பர் கொடுக்குறோம், என்ன நம்பர் பார்க்குறோங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம 17/8/2024 ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 720 அடிச்சிருக்காங்க. 320 720 நல்ல அருமையான ஒரு ஃபேன்சி நம்பர், சூப்பர் ஒரு கெஸிங் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அருமையான நம்பர் கொடுத்துருக்காங்க. மறக்காமல் நம்ம இதை பார்க்குறதுக்கு என்னென்ன ரிசல்ட் கொடுத்துருங்கிறத நம்ம ஒரு கிளான்ஸ் போய் பார்த்துட்டு வரலாம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். மறக்காமல் ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நம்ம ஒரு கிளான்ஸ் உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க, என்ன நம்பர் கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ்லேருந்து நம்ம எடுத்த நம்பர். அது நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன நம்பர் கொடுத்துருந்தோங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 20ம் 7ம், பி போர்டில் 0ம், இங்கே வந்து பவர் நம்பரில் 0வும் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கனெக்ஷன் நம்பர், நல்ல ஒரு கனெக்ஷனில் கொடுத்துருக்கோம். போர்டு மாறாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஏவும் சியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாகவே நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிங்க. இங்கே ஏவும் சியும் டேரெக்டாக பாஸ். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 0 5 52 கொடுத்துருக்கேன். இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு நம்பர் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு கெஸ் கொடுத்துருக்குறோம் மறக்காமல். அதுவும் இல்லாமல் ஏவும் சியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக போர்டில் இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரண்டியில் ஏசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் ரிசல்ட் நல்ல ரிசல்ட் தான் கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் ஒரு ஒரு இதுவும் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் உங்களுக்கு வர நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் வந்து நண்பர் ஒருத்தர் வந்து கொடுத்துருந்தார் 820 கேரண்டி கொடுத்துருந்தார். அதில் 820 அழகாக 20 அழகாக கேரண்டியாக பாஸ் ஆகிருக்கு. ஸோ நல்ல ஒரு கெஸ் தான் அது. ஸோ ஆல் போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்ட்லேயும் நம்ம இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓவராலாக வந்துட்டு பெருசாக யூஸ் பண்ணல. 7 மட்டும் தான் அதிகமாக யூஸ் பண்ணோம். மீதெல்லாம் பெருசாக யூஸ் பண்ணல. ஆல் போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இதாயிருச்சு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக நம்ம போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்ட் நல்ல வின்னிங் கொடுத்துருக்குறோம் நண்பர்களே. அடுத்து நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம கமாண்டர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயா மணி சார் வந்து பார்த்தீங்கன்னா 2 8 கொடுத்துருக்காருங்க. 2 அழகாக பாஸ் ஆகிருக்கு.
அனாய்டு ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ராஜா வந்து பார்த்தீங்கன்னா 2 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 86 98ங்கிற நம்பர் கொடுத்துருக்காருங்க. இவர் தான் இங்கே சந்திர சா சாட் பான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 820 கொடுத்தாருங்க, எடுத்துருக்காருங்க. அவர் நம்மளோட நம்பர்லேருந்து எடுத்து கொடுத்த நம்பர் 820 820 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 20 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி அழகாக பாஸ் ஆகிருக்கு நண்பர்களே. ஏசியில் பிசி அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ரொம்பவே நல்ல ஒரு கேரண்டி கொடுத்துருக்கார். ரொம்பவே thanks நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அமிர்த ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 7 2 7 வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க. 2 7 அழகாக பாஸ் ஆயிருக்கு. ஜீவிதா வந்து பார்த்தீங்கன்னா 2 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. செல்வராஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 2 கொடுத்துருந்தாங்க, 2 பாஸ் ஆயிருக்கு. கோவிந்தராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கங்காதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 820 கொடுத்துருக்காருங்க. 720 820 20 வந்து கேரண்டி பிசி பாஸ். சக்தியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 கொடுத்துருக்காருங்க. ஏபிசி போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 யூஸ் பண்ணியிருக்காரு. 2ங்க அழகாக ஆல் போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 83 85 56 84 56 81 இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு கெஸ்ஸிங்லாம் கொடுத்துருக்கீங்க. ஸ்ரீ எஸ்பிஎன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 7 கொடுத்துருக்காருங்க. அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. சி போர்டுக்கு வந்து 2 கொடுத்துருக்காருங்க. ஆனால் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஏ போர்டு வந்து அழகாகவே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். கருப்பையா வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 2 கொடுத்துருக்காருங்க. 2 பாஸ் ஆயிருக்கு. செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 2 கொடுத்துருக்காரு. 2 6 2 பாஸ் ஆயிருக்கு. ராஜா கிரியேட்டிவிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 238 கொடுத்துருக்காருங்க. 2 அந்த போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜெயக்குமார் வந்து 989 நல்ல ஒரு கெஸிங். குமார் மலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 4 9 கொடுத்துருக்காருங்க. நல்ல ஒரு கெஸிங் தான். பாலா டி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 157 கொடுத்துருக்காருங்க. 7 போர்டில் பாஸ் ஆயிருக்கு. சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் 417 கொடுத்துருக்காங்க. 7 போர்டில் பாஸ் ஆயிருக்குங்க. அலெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 4 டிஜிட் நம்பர்ஸ் 25 39 கொடுத்துருக்காருங்க. டி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 7 கொடுத்துருக்காருங்க. அழகாக வந்து 7 பாஸ் ஆயிருக்கு. சரவணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 6 0 யூஸ் பண்ணியிருக்காங்க. 0 பாஸ் ஆயிருக்கு. அக்பர் சுபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 44 51 கொடுத்துருக்காருங்க. வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா 468. ஜே பிரவீன் வந்து பார்த்தீங்கன்னா 634 637. கார்த்திக் சரவணன் வந்து பார்த்தீங்கன்னா 359 391. தரணி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 6. ராஜகுரு வந்து பார்த்தீங்கன்னா பிசி 38 83 மாறி கொடுக்க சொல்லியிருக்கார். அதே மாதிரி முனுசாமி வந்து பார்த்தீங்கன்னா 684. சத்யா வந்து பார்த்தீங்கன்னா 71 54 71 52 7 2 வந்து அழகாக பாஸ் ஆயிருக்கு. ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 29 92 கொடுத்துருக்காருங்க. அதில் 0 வந்து அழகாக பாஸ் ஆயிருக்கு. 2ஓட டாமினேஷனும் பாஸ் ஆயிருக்கு, காம்பினேஷனும் பாஸ் ஆயிருக்கு. அஜித் வந்து பார்த்தீங்கன்னா 199 427 கொடுத்துருக்காருங்க. 0 27 இருந்தாலும் அழகாக பாஸ் ஆகிருந்திருக்கும். நல்ல ஒரு கெஸ்ஸிங் நம்பர் தான். மாணிக்கம் சத்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சந்தியா வந்து பார்த்தீங்க 335. பாலாஜி பவித்ரம் வந்து பார்த்தீங்கன்னாக்க 180 கொடுத்துருக்காங்க. சி போர்டில் 0 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ரொம்பவே நல்ல கெஸ்ஸிங். பரமசிவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் 7 கொடுத்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். முரளி வந்து பார்த்தீங்கன்னா முரளி சூர்யா வந்து பார்த்தீங்கன்னாக்க 863 கொடுத்துருக்காருங்க. ஜெகன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்ச நம்ம அவங்க கெஸ்ட்டில் இருக்க நம்ம என்னோட கெஸ்ட்டில் இருக்க நம்பர் தான் அவரோட கெஸ்ட்லையும் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு வந்து எஸ் கொடுத்துருக்காருங்க. ரொம்பவே thanks Jagan.
அதே மாதிரி ஜல்லிக்கட்டு பாரம்பரியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 5 2 2 அழகாக பாஸ் ஆகிருக்கு. சிவஜோதி வந்து பார்த்தீங்கன்னா 8 3 3 8 கொடுத்துருக்காருங்க. குணாம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7, அவர் 0 இதெல்லாம் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. உண்மையிலே சூப்பர், நல்ல ஒரு கெஸ்ஸர் தான், அவர் நல்ல கெஸ்ஸிங் கொடுத்துருக்கார். அதே மாதிரி செல்வ நாயகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 185 521 கொடுத்துருக்காருங்க. பி போர்டு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் அப்படி தான் பிசி அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான். வசந்த் அது செல்வ மாரியப்பன் வந்து பார்த்தீங்கன்னா 259 795 கொடுத்துருக்காருங்க. 7ம் 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். 2 பாஸ் பண்ணியிருக்காருங்க, ஆனால் போர்டு மாற்றி வச்சிருக்காரு, வேறு ஒன்றும் இல்லை. வசந்த் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து 7 பாஸ் பண்ணி 7 7ம் பி போர்டுக்கு 8ம் கொடுத்துருக்காருங்க. இது வந்து ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு 7. கங்காதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் 324 432 கொடுத்துருக்காருங்க. 2 வந்து அழகாக பி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ரொம்பவே thanks friends, thanks for your comments. Comments கொடுத்த அத்தனை அனைத்து அன்பு உள்ளவர்களுக்கு ரொம்பவே நன்றிங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கமெண்ட் வந்துட்டுருக்கு. ஸோ அங்கே வரதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் நம்மளால் கொடுக்க முடியுது. ஸோ அதனால் வந்து மறக்காமல் கமெண்ட் நிறைய கொடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணி விட்ருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்ஷயா லாட்ரியில் AK 665வது குழுக்கள் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்னென்ன நம்பர்ஸ் ஏபிசி நம்பர்ஸ் வரும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். A and B and C numbers. இதில் ஏ போர்டில் இன்றைக்கி அதிகப்படியான வரதுக்கு உண்டான வாய்ப்புன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா 5ம் 4ம், பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2ம் 7ம், சி போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3ம் 1க்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர். ஸோ இதிலிருந்து நிறைய வருது. போர்டு மாறாமையே மோஸ்ட்லி வந்துட்டுருக்கு. இப்போ 5 7 1 இந்த மாதிரி தான் வந்துட்டுருக்கு. இல்லை அப்போ 5 2 வந்துடும். இதோட காம்பினேஷன் 5 2 1. அப்போ இதில் 5 2 521 இந்த மாதிரி 473. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் வந்துட்டுருக்கு. போர்டில் நம்பர் மேக்ஸிமம் மாறாமையே வருது. அதனால் போர்டு நம்பர்ஸை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க 0 9 பவர் நம்பரில் வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ இது ரெண்டு நம்பருமே இம்பார்ட்டன்ட் நம்பர் தான், மறக்காமல் இதில் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க நண்பர்களே. ஸோ இதிலிருந்து நமக்கு போர்டில் இல்லாத நம்பரையும் நம்ம 1 2 நம்பர் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். ஸோ அது என்ன நம்பர் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோங்கிறது உங்களுக்கே தெரியும். அது இதில் இல்லாத நம்பர் தான். ஸோ அதில் 1 2 மட்டும்தான் மாறும். மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா போர்டுக்குள்ள இருக்கிற நம்பர் தான் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இதில் சின்ன சின்ன இதில் நமக்கு லக் தகுந்த மாதிரி தான் எல்லாமே அமையும். ஸோ அதனால் பெஸ்ட் ஆஃப் லக்குங்கிறத முன்னாடியே சொல்லிவிட்டு நம்ம ஏபிசி நம்பர்ஸ் என்னென்ன கொடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க.
ABC numbers 3 digit mixing numbers வந்து என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 523 டேரெக்டாக போர்டில், 471, 297, 319, 342, 175, 500, 735, 412, 986, 680 நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க என்னோட கணக்குல இருக்கிற நம்பருங்க. மறக்காமல் என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கிங்க. ஒன்று இல்லாட்டி ரெண்டு நம்பர் சூஸ் பண்ணிக்கிங்க. அதுலேயும் மிக்ஸ் பண்ணி ஒரு நம்பர் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு நம்பரை வந்து பாக்ஸாக யூஸ் பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. மறக்காமல் உங்கள் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். உங்களுக்கு வர்ற நம்பர் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க. இது என்னோட கணக்கில் இருந்ததுன்னா, என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர், இந்த நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கணக்கில் இருந்ததுன்னு சொன்னாக்க மறக்காமல் எஸ் கொடுக்க மறக்க வேண்டாம். எஸ்ன்னு கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க, ஸோ இந்த நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸில் உள்ள கேட்டகரி சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா 175, 986, அப்போ 786, 786 வந்து அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. அதனால் இந்த நம்பரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ட் பண்ணிக்கிங்க இந்த ரெண்டு நம்பரையும். ஸோ இதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு நம்பர் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்க இதில் என்ன நம்பர் எடுக்கலாம்னா 786ங்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பர் எடுக்கலாம். இல்லை அப்படின்னா 586ங்கிற நம்பர் எடுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே கனெக்ஷனில் வர நம்பர் தான். இப்போ சப்போஸ் இங்கே வந்து வேணும் அப்படின்னா இங்கே 9 கொண்டு போய் வச்சுக்கிறோம் அப்படின்னா 975. ஸோ இந்த மாதிரி நம்பர் நம்ம எடுக்கலாம். இல்லை 915ங்கிற மாதிரி நம்பர் எடுக்கலாம். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு என்ன நம்பர் பிடிக்குதோ அந்த பிடிச்ச நம்பர் மட்டும் எடுத்து எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஒரு கேரண்டி நம்பரும் கூட. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க என்னென்ன நம்பர் இன்றைக்கி வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளோட கருத்து கணிப்பில் கொடுத்துருக்கோம்னா 52, 47, 29, 31, 42, 75, 68, 80, 39 நண்பர்களே. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டோட காம்பினேஷன் வர நம்பர்ஸ் மோஸ்ட்லி எல்லாமே இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸில் நான் கொடுக்குறேன் நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 நம்பர் ரவுண்ட் பண்ணியிருக்க நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் மட்டும்தான். இது வந்து என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ், இது my guess, அதனால் பாக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். Your guess, உங்கள் கெஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் செஷன் தான் இது. ஏன்னா எப்படி போனாலும் இதில் ஒரு கேரண்டி வந்துடும் அப்படிங்கிற விஷயத்துக்காக சொல்லியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 39ம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீரியஸ்.
39 நல்ல ஒரு கெஸ்ஸிங் நம்பர் தான். அதனால் 39ஐயும் பயன்படுத்திக்கங்க. இது என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர், உங்களோட கணக்கில் இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிகிட்டு இருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். இன்றைக்கி எனக்கு கிடைச்சிருக்க பவர் நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 658, 710, 521. நான் முன்கூட்டி நான் சொன்ன மாதிரி தான் 521. எந்த மாதிரிலாம் கெஸ்ஸிங் வரும்னு சொன்னோன்னா பார்த்தீங்கன்னா 521 இந்த மாதிரி கெஸ்ஸிங்கில் வந்துட்டு இருக்குது. அப்படிங்கிறனால 521 நம்ம எடுத்திருக்கோம் போர்டில். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த நம்பர் வந்து என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் தான். இந்த நம்பர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதில் எனக்கு பிடிச்ச நம்பர் பார்த்தீங்கன்னா 521 நண்பர்களே. ஸோ மறக்காமல் இந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னாக்க மிக்சிங் பண்ணி கொடுத்துக்கலாம், இல்லை பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் எதுவாக இருந்தாலும் பாக்ஸ் நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வர பவர் நம்பர் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர் கெஸ் படி நமக்கு இன்றைக்கி கிடைச்சிருக்க நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 988, 718, 486ங்க. இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்னு சொன்னாக்க நான் இந்த நம்பர் நான் சொல்லுவேன் 486 486 ரொம்ப இம்பார்ட்டண்டாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது என்னோட கணக்கில் இருக்கிறது. உங்களோடது என்ன நம்பர்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் கேட்டுக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆல் போர்டில் வந்து 4 நம்பர் கொடுக்குறோம், 5 நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு. இன்றைக்கி 2 நம்பர் தான் கொடுக்குறேன். ஆல் போர்டில் 0 8 2 2 நம்பர் மட்டும் தான் கொடுக்குறோம். 0க்கு 8க்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அங்கே போர்ட்லேயும் மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணியிருக்க வந்து பார்த்தீங்கன்னா 2 8 2 8ஓட காம்பினேஷன் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் 2 8 அதிகமாக வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட போர்டில் என்ன நம்பர் வரும்னு சொன்னால் ஆல் போர்டு நம்பர் ஆல்னு போட்டு நம்பர் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 9 மணிக்கு அப்லோட் ஆகும். 9 o'clock, 9 to 9:30. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் 9 to 9:30க்குள்ளே வீடியோ வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இது பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்ஸும் அதிலேருந்து வர்ற ரிசல்ட் வந்து எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் நிறைய பேர் கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. கமெண்ட் கொடுக்க மறக்க வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends. Bye bye friends.